ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் 11வருடம் கழித்து ஒரு நடிகர் வந்து இப்போ ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் இசை புயல் ஏஆர் ரகுமான் சகோதரி மகன் தான் ஜிவி பிரகாஷ். இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியான வெயில் படத்தின் மூலம் தான் இசையமைச்சு அறிமுகமாயிருக்காரு. அந்த படம் மட்டும் இல்லைங்க, பொல்லாதவன், ஆடுகளம், தெறி உள்ளிட்ட பல வெற்றி படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. சமீபத்தில் கூட வாத்தி படத்துக்கு இசையமைச்சு அந்த படத்துக்கு தேசிய விருது கூட பெற்றிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, இசையமைப்பாளர் மட்டும் கிடையாது, இவர் தயாரிப்பாளராகவும் களை இறங்கியிருக்காரு. மதயான கூட்ட படம் இவர் தான் தயாரித்திருக்காரு. இதையடுத்து கடந்த 2015ஆம் ஆண்டு டார்லிங் படத்தின் மூலம் நடிகராகவும் அறிமுகமாயிருக்காரு. தொடர்ந்து நாச்சியார், பேச்சுலர், கிங்ஸ்டன் என பல படங்களை நடித்திருக்காரு. இசை மட்டும் இல்லைங்க, நடிப்பு, தயாரிப்பாளர் என படும் பிஸியாக கலக்கி வருகிறாரு தமிழ் சினிமாவில். அது மட்டும் இல்லைங்க, ஜிவி பிரகாஷுடைய அடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குனரான மரியா ராஜா இளஞ்செழியன் தான் இயக்குகிறாரு. இவர் லவ் டுடே படத்தை உதவி இயக்குனராக பணியாற்றியிருக்காரு. ஜிவி பிரகாஷ்க்கு ஜோடியாக ஸ்ரீ கௌரி பிரியா நடிக்கிறாங்க. இந்த படத்தில் தாங்க 11 வருடம் கழித்து தமிழ் சினிமாவிற்கு கம்பேக் கொடுக்கிறார் நடிகர் அப்பாஸ். இது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை ஐஸ்டின் பிரபாகரன் தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து பியான் பிக்சர் வந்து தயாரிக்கிறது. ஜிவி பிரகாஷ் நடிக்கும் இந்த படத்தில் ஹாப்பி ராஜ் என தலைப்பு வைத்திருக்காங்க படத்துடைய தலைப்பு. தொடர்ந்து போஸ்டர் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. பட தலைப்பு பார்க்கும்போது இந்த படம் காமெடி ரொமான்ஸ்டிக்கு அளவே இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 2000 ஆண்டு காலகட்டத்தில் வெளிவந்த திரைப்படங்களில் ஹீரோவாகவும் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் நடிகர் அப்பாஸ். இவர் ஐஸ்வர்யா ராய், ஸ்னேகா உள்ளிட்ட பல நடிகர்களுடன் நடித்திருக்கார். 1996ஆம் ஆண்டு இவரது சினிமா பயணம் ஆரம்பித்தது. 2015 ஆண்டு வரை தான் தொடர்ந்தது. இடையில நிறைய தோல்வி வெற்றிகள் கிடைத்தாலும் ஒரு கட்டத்தில் அவருடைய மார்க்கெட் ரொம்ப கீழே இறங்கிவிட்டது. இதை பார்த்த அப்பாஸ் நியூசிலாந்துக்கு வேலைக்கு சென்று அங்கு டாக்ஸி டிரைவராக பணியாற்றினார். தற்போதுதான் ஹாப்பி ராஜா படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் காதல் மன்னன் ரீஎன்ட்ரி கொடுக்கிறார். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.